நான் இந்த வீடியோல என்ன பண்ண போறேன்னா, விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக 2026 எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அவருக்கு கீழே ஒரு அமைச்சரவை குழுவை அமைக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைச்சர்கள் தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகர், நடிகைகள், இயக்குநர்களா இருந்தா யாருக்கு எந்தெந்த துறை வழங்கப்படும் அப்படின்றத இந்த வீடியோல ஒரு கற்பனையா நான் சொல்ல போறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுதான் நம்ம சர்க்கார்.
tamilagavetrikazhagam சார்பாக வெற்றி பெற்ற முதலமைச்சர் விஜயின் கீழ் உள்ள அமைச்சரவையில் 30 அமைச்சர்கள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், tamilagavetrikazhagam கட்சியின் தலைவர் முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர் சி விஜய் அவர்கள். பொதுவாகவே ஒரு மாநிலத்தோட காவல்துறை அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அந்த வகையில் காவல்துறையும் நிதித்துறையும் முதலமைச்சர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கு.
தலைவா தலைவா சரிதான்.
அடுத்ததா துணை முதலமைச்சர் அண்ட் கல்வித்துறை அமைச்சர் சூர்யா. சூர்யா அவர்கள் அவர் நடித்த படங்கள் மூலமா ஏழை பணக்காரன் அப்படின்னு எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாம எல்லா குழந்தைகளுக்குமே சமமான கல்வி வழங்கப்படணும், சமமான கல்வி கிடைக்கணும் அப்படின்னு அவரோட நிறைய படங்கள்ல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அவருடைய சொந்த பணத்திலேயே அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ இல்ல ஏழ்மையின் காரணமாகவோ படிக்க முடியாம போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவரே தன்னோட சொந்த பணத்தை செலவு பண்ணி ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால இவருக்கு கல்வித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
என்னால முடிஞ்சது ஒரு 100 பேரை படிக்க வைக்கிறேன். உங்களால முடிஞ்சா ஒருத்தரை படிக்க வைங்களேன்.
தேர்ட் ஒன், சுற்றுலாத்துறை அமைச்சர் அஜித் அவர்கள். இவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் ஒரு ப்ரொஃபஷனலான பைக் ரேசர். நிறைய இன்டர்நேஷனல் பைக் ரேசிங்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காரு. இவருடைய முக்கியமான தொழில் பாத்தீங்கன்னா சினிமா. அண்ட் முக்கியமான பலமே இவருடைய ரசிகர்கள் தான். ஆனா இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களுமே பெருசா எடுத்துக்காம அவர் அவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு உலகம் பூரா பைக்லயே சுத்திக்கிட்டு இருக்காரு. சினிமாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பைக்லயே வேர்ல்டு பூரா டூர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இவருக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு.
இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா.
ஃபோர்த் ஒன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். இவருடைய படங்களோட நேம பார்த்தாலே தெரியும். பாபா, ஸ்ரீ ராகவேந்திரா, அருணாச்சலம், அண்ணாமலை, இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் இயர்லி ஒன்ஸ் ஒரு ஆன்மீக பயணமா இமயமலைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த நபர் மட்டும் இல்லாம எல்லா மதத்தையுமே நேசிக்கக்கூடியவர், மதிக்கக்கூடியவர். அந்த வகையில இவருக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு.
அடுத்து கால்நடைத்துறை அமைச்சர் சிலம்பரசன் அவர்கள். தமிழ்நாட்டோட பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை தடை விதிச்ச போது ஜல்லிக்கட்டுக்காகவும் நாட்டு மாடுகளுக்காகவும் இவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவே போதும் கால்நடைத்துறை அமைச்சராக இவருக்கு பதவி வழங்குறதுக்கு.
ஒரு கவ், அதாவது ஒரு மாடு தன்னுடைய குழந்தைக்காக ஒரு தாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு பாலை.
சிக்ஸ்த் ஒன், குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் சிவகார்த்திகேயன் அவர்கள். ஒரு ஹீரோவை இளைஞர்களுக்கும் வயசானவர்களுக்கும் பிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. சின்ன பசங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும், அது வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு 10 வயசுக்கு கீழே, 5 வயசுக்கு கீழே நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இவருக்கு குழந்தைங்களை பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் இவரை பிடிக்கும். இந்த ஒரு காரணத்தினால இவருக்கு குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
கிட்ஸுக்கு எல்லாருக்குமே சிவகார்த்திகேயனை ரொம்ப பிடிக்குது. அவர் பிடிச்சிட்டாரு, கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாரு.
செவன்த் ஒன், மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் தடுப்புத்துறை அமைச்சர் லோகேஷ் கனகராஜ். இவர் இதுவரைக்கும் எடுத்த படங்கள் எல்லாமே போதைப் பொருளுக்கு எதிராக போதைப் பொருளை அழிக்கக்கூடிய வகையில கதைகளை எழுதி அதுக்கேற்ற மாதிரி தான் படங்களை எடுத்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் தடுப்புத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணால் என்ன பிரச்சனை வருதுங்கிறத நம்ம காட்டாமல் எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் காமிச்சு இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு தானே படமே. விக்ரம் படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எண்டில் அதான் சொல்லியிருப்போம்.
எய்த் ஒன் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அமைச்சர் அர்ஜுன். இவருடைய முதல் ஒன் அந்த ஒரு படமே போதும் இவரை எதுக்கு இந்த பதவிக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்ற காரணத்தை சொல்ல. அந்த படத்துல ஊழல் பண்றவங்கள, லஞ்சம் வாங்குறவங்கள இவர் வித்தியாச வித்தியாசமான முறையில பனிஷ் பண்ணுவாரு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு இந்த பதவி வழங்கப்படுது.
Get out.
Ninth one பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் தனுஷ். இவருக்கு எதுக்கு இந்த துறை வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ரீசெண்டா நடிச்ச படங்கள் எல்லாம் பாருங்க. வடசென்னை, கேப்டன் மில்லர், அசுரன், கர்ணன், வாத்தி இந்த மாதிரி படங்கள் எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்களோட முன்னேற்றத்துக்காக போராடுற மாதிரியான கதைக்களமாவே இருக்கும். ஸோ அதனால மற்ற ஹீரோக்களை விட இவருக்கு அவங்களோட வழிகள் அதிகமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால இவருக்கு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
அவனுங்க பஸ் உடைச்சதுக்கு அடிக்கல, நிமிந்து பார்த்ததுக்கு அடிச்சிருக்கானுவ. ஆயுசுக்கும் நிமிந்து பார்க்காம வாழ்ந்துருவீங்களா?
10th one உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சித்தார்த் அருவம். இந்த ஒரு படத்திலேயே அவர் உணவு பாதுகாப்பு அதிகாரியா எந்த அளவுக்கு செயல்பட்டிருப்பாரு, எந்த அளவுக்கு யூனிக்கான சில பனிஷ்மெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுத்திருப்பாரு அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். ஸோ அவருக்கு இந்த துறையில நிறைய அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு நம்பி இவருக்கு உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவி வழங்கியிருக்கோம்.
இந்த டீ மாஸ்டர் சுத்தமா இல்ல, டிஎல்ல கலப்படம் இருக்கு. சீல
11th one விளையாட்டுத்துறை அமைச்சர் விஷ்ணு விஷால். இவருடைய நிஜ வாழ்க்கையிலும் சரி சினிமாவிலையும் சரி இவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா தான் இருந்துட்டு இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டிலேயே கிரிக்கெட்னா அது ஜீவா படம் தான், கபடினா அது வெண்ணிலா கபடி குழு படம் தான் அப்படின்னு ரெண்டு தரமான ஸ்போர்ட்ஸுக்கு ரெண்டு தரமான படங்களை நடிச்சு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய அரசியல் பத்தி நல்ல தெளிவா புரிஞ்சிருக்கக்கூடிய மனுஷன் இவர். இந்த ஒரு காரணத்தினால இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
The game is as good as over. Looks to be in the back. Nice looking shot. Finds the
12th one நீதித்துறை அமைச்சர் வெற்றிமாறன். இவருடைய இயல்பான பேச்சும் சரி இவருடைய படங்களும் சரி ஒரு சரியான நியாயமான நீதியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம வெற்றிமாறனை பார்த்தாலே இவர் ஒரு சரியான ஆள்ரா, எல்லாமே கரெக்டாக தான்டா பண்ணுவாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு இந்த நீதித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
We only write scripts and make films. You're a surgeon there, you need to save the patient.
13 போக்குவரத்து துறை அமைச்சர் சரத்குமார். இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொந்தமா உழைச்சு கஷ்டப்பட்டு ஒரு டிராவல்ஸ் கம்பெனியை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதனால இவருக்கு அந்த துறையில நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் தன்னுடைய லாபத்துக்காக பண்ணிட்டு இருந்த ஒரு தொழிலை இப்போ பொதுமக்களோட நலனுக்காக பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவருக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது. 14 மருத்துவத்துறை அமைச்சர் ராகவா லாரன்ஸ். இவர் சினிமாவை விட நிஜத்துல தான் மிகப்பெரிய ஹீரோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், குழந்தைகள் அப்படின்னு எல்லாத்துக்குமே நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. படிப்பு செலவு, மெடிக்கல் செலவு அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட இந்த மருத்துவத்துறை இருந்தா எல்லாருக்குமே சரியான மருத்துவம் இலவசமா பாதுகாப்பா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த வகையில இருக்கு அமைச்சர் பதவியிலேயே முக்கிய துறையா இருக்கக்கூடிய மருத்துவத்துறை வழங்கப்படுது.
நம்ம சாப்பிடும்போது எப்படி பெரியவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு படம் சம்பாதிக்கும் போதும் தர்மத்துக்காக கொஞ்சம் எடுத்து வைப்பேன் நான்.
15 பெண்கள் உரிமை மற்றும் மகளிர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சின்மயி. இவங்களுக்கு எதுக்கு இந்த துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூக சீர்கேடான ஒரு விஷயமோ இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சம்பவமோ நடக்கும்போது தமிழ் திரையுலகத்திலையும் சரி பாலிடிக்ஸ்லையும் சரி அவ்வளவு பெண்கள் இருக்கும்போது முதல் ஆளா குரல் கொடுக்கிறது, முதல் ஆளா ட்வீட் போடுறது இவங்க மட்டும்தான். அந்த ஒரு காரணத்துக்காகவே இவங்களுக்கு பெண்கள் உரிமை மற்றும் மகளிர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
ஃபைனலி எங்களுக்கு பெண்களுக்கு ஏதோ ஒரு குரல் இருக்கு, நாங்க ஏதோ ஒரு பிரச்சனை எழுப்பினோம்னா இது எப்படியெல்லாம் டிஸ்கிரெடிட் பண்ணலாம்னு வந்து அத்தனை பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா எங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
16 பொதுப்பணித்துறை அமைச்சர் மாதவன். இந்த பதவிக்கு மயில்சாமி இல்லனா விவேக் இவங்க ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். பட் இவங்க ரெண்டு பேருமே உயிரோட இல்லாத காரணத்தினால மாதவன் அவர்களை சூஸ் பண்ணிருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னா தம்பி அப்படின்ற ஒரு படம், இந்த ஒரு படமே போதும் இவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சரா பதவி வழங்குறதுக்கு.
நீயும் நானும் அடிச்சா குற்றம், அதே போலீஸ் அடிச்சா சட்டம் படிச்சு போலீஸ் ஆயிக்க. நீ சொல்லி நான் சொல்லி யார கேட்க போறோம்? நாளைக்கு நாடே கேட்கும், படிச்சு கலெக்டர் ஆயிக்க. அதிகாரத்தை கையில எடு, அப்புறம் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லா செய்ய முடியுமா? செய்.
17 வேளாண்மைத்துறை அமைச்சர் கார்த்திக். இவருடைய நிஜ வாழ்க்கையிலும் சரி சினிமாவிலும் சரி விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. உழவர் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை ஸ்டார்ட் பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த இயந்திரங்கள், விதைகள் இதெல்லாமே வாங்கி கொடுத்து மிகப்பெரிய உதவி பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால இவருக்கு இந்த துறை கிடைச்சா கரெக்டா இவர் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவருக்கு வேளாண்மைத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
ஒரு கிராமம் வந்து எப்படி உயிர் போட இருக்கும், அப்படி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 21 விஷயங்கள் நம்ம ஒருத்தர் வாழும் கிராமங்கள்.
18 சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் விக்ரம். இவருக்கு காவல்துறை தான் முதல்ல வழங்குற மாதிரி இருந்துச்சு. அது சிஎம் கிட்ட தான் கண்டிப்பா இருக்கணும். அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமுராய் படத்துல வர்ற மூங்கில் காடுகளை சாங் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த ஒரு சாங்ல இவர் எந்த அளவுக்கு இயற்கையை ரசிப்பாரு, எந்த அளவுக்கு இயற்கையை நேசிப்பாரு அப்படின்ற விஷயங்களை பார்க்க முடியும் நம்மளால. அப்படி இருக்கக்கூடிய மனுஷன் சுற்றுச்சூழலை, இந்த இயற்கை வளங்களை எந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சிருப்பாரு அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியும். அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது. 19 பால்வளத்துறை அமைச்சர் ராமராஜன் அவர்கள். எங்க ஒரு பாட்டுக்காரன் படத்துல வர்ற ஒரு சாங்கே போதும் இவருக்கு பால்வளத்துறை அமைச்சர் பதவி வழங்குறதுக்கு. ஒரு மாட்டுல இருந்து எவ்வளவு அழகா பால் கறந்து அந்த பாலை சேமிச்சு அதை பால்காரங்கிட்ட கொடுத்து அதை வந்து ரெவன்யூ மாத்துறது அப்படின்றத அந்த படத்திலேயே சொல்லியிருப்பாங்க, அந்த பாட்டிலையும் சொல்லியிருப்பாங்க. இதுல ராமராஜன் அவர்களுக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்தினால அவருக்கு பால்வளத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
பாத நானும் போக வந்தேனே உம்மேல ஆசைப்பட்டு.
20 தொழில்துறை அமைச்சர் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். பொதுவாகவே ஒரு படத்துல இவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்கன்னா இவருடைய அசுர நடிப்பால அந்த படத்தோட ஹீரோவே தூக்கி சாப்பிட்டுருவாரு. அந்த வகையில வியாபாரி அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்துல இவர் ஒரு பயங்கரமான பிசினஸ் மேனா இருப்பாரு. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா பெத்த அம்மா அப்பா கட்டின ஒய்ஃப் இவங்களை கூட மதிக்காம வியாபாரம் தொழில் அப்படின்றதான் இருந்துட்டு இருப்பாரு. அந்த ஒரு மைண்ட் செட் தான் இந்த துறைக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு காரணத்தினால தொழில்துறை அமைச்சரா எஸ்.ஜே. சூர்யா அவர்களை நியமிக்கிறோம். 21 தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் சங்கர். மற்ற டேரக்டர்ஸ் மாதிரி இல்லாம இவர் இவருடைய படங்கள்ல ஒரு யூனிக்கான ஒரு டெக்னாலஜியோ இல்ல அப்கிரேடடான ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்துவாரு. ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அவருடைய படங்கள் எல்லாமே. இந்த ஒரு காரணத்துக்காக இவருக்கு டெக்னாலஜியை பத்தியும் கம்ப்யூட்டர் வேர்ல்ட்ல நிறைய அப்டேட்டடான நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
பிரம்மாண்டம் அப்படிங்கிற பேருக்கே
22 வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் விஜய் சேதுபதி அவர்கள். இவருக்கு எதுக்கு இந்த பதவி அப்படின்னு கேட்டீங்கன்னா, காப்பே ரணசிங்கம் அப்படின்ற ஒரு மூவி, துபாய்க்கு வேலைக்கு போய் அங்க இவர் இறந்து போயிருவாரு. இவரோட பாடி கூட ரிட்டர்ன் கிடைக்காது. அடுத்து ஆண்டவன் கட்டளை, அதாவது வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. இந்த ரெண்டு படங்கள் மூலமாகவும் வெளிநாட்டுல ஒரு தமிழன் இருக்கும்போது இவருடைய கட்டுப்பாட்டுல இந்த துறை இருந்தா கண்டிப்பா அந்த தமிழன் பாதுகாப்பா அங்க இருக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் பதவி விஜய் சேதுபதி அவர்களுக்கு வழங்கப்படுது.
யாருக்குமே இல்லாத அக்கறை ஏன் மாமா உனக்கு மட்டும்?
நமக்கு ஏண்டி இருக்கக்கூடாது? 23 செய்தித்துறை அமைச்சர் RJ Balaji அவர்கள். இவருக்கு எதுக்கு இந்த துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களில் ஒருவனா இருந்து எஃப்எம்ல ஆர்ஜேவா ஒர்க் பண்ணி, டிவில விஜேவா ஒர்க் பண்ணி, சினிமாவுல ஒரு ஆக்டரா மாறி காமன் மேனா சில இன்டர்வியூஸ்ல சரியான விஷயங்களை பேசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மேட்சஸோட கமெண்டேட்டரா இருக்காரு. இப்போ இந்த மாதிரி எல்லா வகையான மீடியாஸ்லயுமே இருந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால இவருக்கு செய்தித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுது.
But when our fisherman getting killed, you don't say Indian fisherman, you say Tamil fisherman.
24 வனத்துறை அமைச்சர் ஜெயம் ரவி. வனமகன், பேராண்மை இந்த ரெண்டு படங்களே போதும் இவருக்கு இந்த துறை வழங்குறதுக்கு. பேராண்மை படத்துல நம்ம நாட்டு காடுகளில் உள்ள கருவேல மரங்களை வெட்டி காடுகளை சுத்தப்படுத்துவாரு. அது மட்டும் இல்லாம காடுகள் வழியா ஊடுருவக்கூடிய தீவிரவாதிகளை கண்டுபிடிச்சு அவங்களை எதிர்த்து சண்டையிட்டு நம்ம நாட்டையும் காப்பாத்துவாரு. வனமகன் படத்துல காடையே தன்னோட வீடு மாதிரி நினைச்சு அங்கே வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. இப்படி ஒரு மனுஷனுக்கு தான் கண்டிப்பா வனத்துறை கொடுக்கணும். அதனால வனத்துறை அமைச்சர் பதவி ஜெயம் ரவி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத.
25 சினிமா மற்றும் பொழுதுபோக்குத்துறை அமைச்சர் கமல்ஹாசன். இவருக்கு எதுக்கு இந்த துறை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லவே தேவையில்ல. சினிமாவோட பல்கலைக்கழகம் அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் தான்.
கோடம்பாக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் நீங்க யாருன்னு காட்டணும்.
26 தமிழ் வளர்ச்சி மற்றும் கலாச்சார பண்பாட்டுத்துறை அமைச்சர் வைரமுத்து. இந்த போஸ்டிங்க்கும் காரணம் தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
தாய்தானே உங்களை பெற்றாள், தாய்தானே உங்களை வளர்த்தாள். தாய் என்ற ஒருத்தி கருவில் சுமந்து உங்களை ஈன்று புறந்தராவிட்டால் தாரம் என்ற இன்னொரு பெண் ஏது? பிற மொழிகளெல்லாம் தாரத்தை போன்றது, தாய்மொழி தாயை போன்றது. அதற்குத்தான் தாய்மொழி என்று பெயர் வைத்தோம்.
27 கிராமப்புற வளர்ச்சி மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் சீனு ராமசாமி. இவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஓரியன்டான மூவிஸாக தான் இருக்கும். ஃபேமிலி எல்லாருமே உட்கார்ந்து பார்க்கக்கூடிய படங்களாக தான் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால கிராமப்புற வளர்ச்சி மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் பதவி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 28 and 29 இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே ஒரே ரீசன்ஸ் தான். மின்சாரத்துறை பார்த்தீங்கன்னா பசுபதி, நீர்வளத்துறை பார்த்தீங்கன்னா MS Bhaskar. அதாவது இவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் கொஞ்சம் மூத்தவங்க, நிறைய பக்குவப்பட்டவங்க, ரெண்டு பேத்துக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. சினிமாவில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த கேரக்டர்ஸ் கொடுத்தாலும் அதை ஆப்டா பண்ணி முடிப்பாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டா பண்ணி முடிப்பாங்க அப்படின்ற சில நபர்கள் இருப்பாங்க. அவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். சோ இவங்களுக்கு குறிப்பிட்ட ரீசன்ஸ் எதுவும் கிடையாது. லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியோட ஒரு சிறப்பு அமைச்சர், புதிய அமைச்சர், புதிய துறை அப்படின்னு சொல்லலாம். 30வது அமைச்சரா சாதிய பாகுபாடு மற்றும் தீண்டாமை ஒழிப்புத்துறை அமைச்சர் ப. ரஞ்சித் அவர்கள். இவருடைய படங்களே இவருக்கு இந்த பதவி வழங்குவதற்கான காரணம். இதை எல்லாருமே அக்செப்டும் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
சினிமாக்குள்ள வரப்போ வந்து என்னன்னா, தம்பி நான்லாம் வந்து யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது, சொல்லிடாத நீ யாருன்னு சொல்லி சொன்னா உன்னால வளர முடியாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் கவலைப்படவே இல்லை. நான் எந்த டேபிள்ல போயிட்டு உட்காந்தாலும் ஃபர்ஸ்ட் பீஃப் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணுவேன்.
தடையை தாண்டி
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 2026 thalapathy vijay அவர்கள் வின் பண்ணுனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவைகளில் நடிகர்களாக இருந்தால் எந்தெந்த நடிகர்களுக்கு எந்தெந்த பதவி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு கற்பனையான வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க. இது வெறும் கற்பனை மட்டுமே. இந்த வீடியோவில் நான் சொன்ன சில துறைகள் சில ஆக்டர்ஸுக்கு செட் ஆகாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுனா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நீங்கள் எந்தெந்த துறைக்கு எந்தெந்த ஆக்டர்ஸை கொடுத்துருப்பீங்க அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம்.